படத்தின் சமீபத்தில் தான் பிரசாத் என்னுடைய பூஜை மிக சிறப்பாக நடைபெற்றது அந்த நிகழ்ச்சிக்கும் வந்தீர்கள் இந்த நிகழ்ச்சிக்கும் வந்திருக்கிறீர்கள் தொலைக்காட்சி நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் கலை சம்பந்தப்பட்ட அத்தனை பேருக்கு நுடைய நன்றிந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இதன் தயாரிப்பாளர் பாமி பாலச்சந்திரன் முதலில் பேசும்போது அவர் எப்படிப்பட்ட குடும்பத்திலே இருந்து பறந்து வளர்ந்து இந்த வளர்ச்சியை அவர் எப்படி ஏற்படுத்திக் கொண்டார் என்பதற்கு மிக தெளிவாக அழகாக இங்கே படம் பிடித்து காமித்தார்கள்

அவரை ஒரு கொன்ற பைட்ட அதாவது இரண்டாவுனால ஜிஆர் விκτή வெற்றி விஜயே இந்த வரத்தை ஏத்துங்க கொன்றங்க அவர் பற்றி விழா அடை자는 ஒரு மாஸ் தலைவர் சுந்தர்வர் தலைவர் மகாத்தார் அந்த நாயர் 2000 ஜெயல ஜெய்பார் ஆவினைங்க

ఇది

வளர்த்தி சம்பந்தப்பட்ட அத்தனை கலைஞர்களுக்கும் அத்தனை பற்றி நம்மளுக்கும் தொலைக்காட்சிகளுக்கும் கண்டிப்பாக வெற்றி அடைய வேண்டும் என்று இளைஞனை